காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? பிரம்மம் அப்படின்னாலே உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டது. நம்ம வாழ்க்கைக்கு எதெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறதோ, நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்லை அருளாதாரமாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், உடல் ஆரோக்கியம், உறவுகள் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்தையுமே உருவாக்கக்கூடிய நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது அபரிவிதமாக நிறைய விஷயம் நடக்கும். அதாவது பெரிய லெவலில் உடம்பு ப்ராப்ளம் மட்டும்தானா? இல்லை, மனசில் இருக்கக்கூடிய ப்ராப்ளமும் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். மனசில் இருக்க ப்ராப்ளம் மட்டும்தானா? உயிர் சக்தியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளமும் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். உடம்பு, மனசு, உயிர் சக்தி, இது ஆன்மா நிலையில் ஒர்க் ஆகக்கூடியது இந்த அபிராமி. யாருக்கு தாங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் விருப்பம் இல்லை? எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், திருப்தியாக இருக்கணும் தானே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. எனக்கு வாழ்க்கையில் வந்து பொருளாதாரம் இருந்தால் சந்தோஷம், எனக்கு பணம் கிடைச்சா சந்தோஷம், எனக்கு வேலை கிடைச்சா சந்தோஷம், எனக்கு பிஸ்னஸ் நல்லா இருந்தால் சந்தோஷம், எனக்கு என் ஃபேமிலி கூட நல்லா இருந்தால் சந்தோஷம், ஒரு இணக்கமாக இருந்தால் சந்தோஷம், அன்பாக இருந்தால் சந்தோஷம். நான் வந்து சரிங்களா? இப்போ தின பிரதோஷம் இருக்குது பார்த்தீங்களா? தினமுமே நம்ம என்ன பண்ணுறோம்? கந்தகுரு கவசம் ஆர் கந்த சஷ்டி கவசம். இப்போதைக்கு கந்தகுரு கவசம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம டீமில் எல்லாருமே. அப்போ இதே லிங்க்கில் தாங்க, கூட்டு பிரச்சனையில் தான். அப்போ நம்ம அந்த நேரத்தில் நமக்கு காலையில் டைம் கிடைச்சா காலையில் படிக்கலாம், ஈவினிங் டைம் கிடைச்சா ஈவினிங் படிக்கலாம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? பிரம்மம் அப்படின்னாலே உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டது. நம்ம வாழ்க்கைக்கு எதெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறதோ, நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்லை அருளாதாரமாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், உடல் ஆரோக்கியம், உறவுகள் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்தையுமே உருவாக்கக்கூடிய நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது அபரிவிதமாக நிறைய விஷயம் நடக்கும். அதாவது பெரிய லெவலில் நடக்கும். இப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? நிறைய பேர் தியானம் செய்கிறோம், ரொம்ப நல்லது. தியானம் செய்கிறது ரொம்ப நல்லது. நம்ம Healing Hands Education Healing Centre மூலியமாக கூட்டு பிரார்த்தனை ஒரு குரூப் இருக்குங்க, WhatsApp குழு இருக்குது. அந்த குரூப்போட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எதற்காகன்னு கேட்குறீங்களா? காலையில் தினமுமே 4:30 மணிலிருந்து கிட்டத்தட்ட 5:30 மணி வரையிலும் தினமுமே நம்ம குழுவில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அபிராமி அந்தாதி அப்படின்ற ஒரு பாடல் படிச்சுக்கிட்டு இருக்கோம். கேட்குறதுல படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அபிராமி அந்தாதி அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? அபிராமி பட்டரால் எழுதப்பட்ட அபிராமி அந்தாதி. அபிராமினாலே அம்மன், அம்மன்னாலே சக்தி. நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே என்ன தேவைப்படுகிறதுனா சக்தி தேவைப்படுகிறது. நீங்கள் எதை சம்பாதிக்கணும்னாலும் சரி, அதாவது நல்ல எண்ணங்களை சம்பாதிக்கணும்னாலும் சரி, நல்ல மனிதர்களை சம்பாதிக்கணும்னாலும் சரி, நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும்னாலும் நமக்கு எல்லாத்துக்குமே சக்தி தான் தேவைப்படுகிறது. அபிராமி பட்டரால் எழுதப்பட்ட இந்த அபிராமி அந்தாதி சாதாரண விஷயம் மட்டும் கிடையாதுங்க. இந்த அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பதிகங்களும் ஒவ்வொரு பாடல்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பாடல்களுமே ஒவ்வொரு விஷயத்துக்கூட சம்மந்தப்பட்டது. இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கங்கள் இருக்குது பாருங்கள். Kidney, liver, gall bladder, stomach, கண்ணு, காது, மூக்கு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒரு சவுண்டில் இயங்கிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒரு இயக்கம் இருக்குது. அந்த இயக்கம் ஒரு இடத்துல இயக்கம் இருந்தால் அந்த இடத்துல சவுண்டு கிரியேட் ஆகும். இப்போ அபிராமி பட்டரால் எழுதப்பட்ட அந்த அபிராமி அந்தாதியில் அந்த சவுண்டு கிரியேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பதிகங்கள். இப்போ கண்ணு இமைக்கும் போது வலது கண்ணுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி இருக்கும், அங்கே ஒரு சவுண்டு கிரியேட் ஆகும். நம்ம காதுக்கு கேட்கல. ஏன்னா மனிதர்களோட காதோட கேள்வி, அதாவது கேட்கும் திறன் எதுனா 20 ஹெட்ஸ்லேருந்து 20,000 ஹெட்ஸ் வரலும் தான் கேட்கும் திறன் இருக்குது. இப்போ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சவுண்ட் நம்மளால் கேட்க முடியல. ஆனால் அபிராமி பட்டர் அந்த உணர்வு நிலைக்குள்ளே போய் ஒரு ஒரு அங்கங்களுக்குமே என்னென்ன சவுண்டு கேட்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாடல்களுக்குள்ளே ஒவ்வொரு பாடல்கள் இருக்குது, அதற்குள்ளே அந்த சவுண்டை கிரியேட் பண்ணக்கூடிய வார்த்தைகள் நிறையா வச்சு, எழுத்துக்கள் நிறையா வச்சு அந்த சவுண்ட் கிரியேட் ஆகுது. அபிராமி பட்டர் சித்த நிலையில் இருக்கக்கூடியவர் நம்ம உடம்புல ஒரு ஒரு அங்கங்களும் இயங்கும் போது என்ன சவுண்டு கிரியேட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து பார்த்து அந்த சவுண்டு கிரியேட் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு பாடல்களையும் ஒரு பதிகங்களையும் வச்சுருக்காரு. அப்போ அந்த சவுண்டு நம்மளே கிரியேட் பண்ணும்போது அந்த பார்ட் ஆஃப் the பாடி சமநிலைப்படும். ஒன்று எனர்ஜி அதிகமாக இருந்தாலோ இல்லை எனர்ஜி கம்மியாக இருந்தாலோ சரியான இயக்கம் இல்லாமல் இருந்தாலோ அந்த பார்ட் ஆஃப் the பாடி சமநிலைப்படும். அந்த சமநிலைப்படும் போது அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். அவ்வளோ நுணுக்கமான விஷயங்கள் அபிராமி பட்டரால் இயற்றப்பட்ட அபிராமி அந்தாதியில் இருக்குது. இதற்கு முன்னாடி ஒருத்தர் எழுதியிருக்கார் அதே மாதிரி. அவர் யாருன்னு கேட்குறீங்களா? திருமூலரால் இயற்றப்பட்ட திருமந்திரம். அந்த திருமந்திரத்தில் வந்து திருமந்திரம், மந்திரம்னாலே எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது, சரிங்களா? மனதை வலிமைப்படுத்தக்கூடியது, உடம்பை வலிமைப்படுத்தக்கூடியது. அதில் 3000 பாடல்கள் இருக்கிறதுனால நம்மளால் 3000 பாடல்கள் படிக்க முடியல. அதுக்கும் கொஞ்சம் ஷார்ட்கட்டாகத்தான் இந்த அபிராமி அந்தாதி. இந்த அபிராமி அந்தாதி தினமுமே படிக்க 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 படிக்க, கேட்க மட்டும் இல்லைங்க, படிக்க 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 நமக்குள்ளே அந்த சவுண்ட் வைப்ரேஷன் கிரியேட் ஆகி கிரியேட் ஆகி நமக்கு தெரிஞ்சோ நமக்கு தெரியாமலோ உடலில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆக ஆரம்பிக்கும். உடம்பு ப்ராப்ளம் மட்டும்தானா? இல்லை, மனசில் இருக்கக்கூடிய ப்ராப்ளமும் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். மனசில் இருக்க ப்ராப்ளம் மட்டும்தானா? உயிர் சக்தியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளமும் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். உடம்பு, மனசு, உயிர் சக்தி, இது ஆன்மா நிலையில் ஒர்க் ஆகக்கூடியது இந்த அபிராமி அந்தாதி. அப்போ காலையில் 4:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சு நம்ம ப்ரஷ்லாம் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து உக்காந்து இந்த அபிராமி அந்தாதி படிக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் புதுசாக இயக்க, அதாவது புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய நேரம். பிரம்மம்னாலே உருவாக்கக்கூடியது. அப்போ நம்ம உடம்புக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் அந்த நேரத்தில் உருவாக்கலாம். அதே மாதிரி மனசுக்கு தேவையான நல்ல எண்ணங்களையும் உருவாக்கலாம். அதே மாதிரி உயிருக்கு தேவையான சக்தியையும் உருவாக்க முடியும். எப்படி? இந்த அபிராமி அந்தாதி படிக்கும்போது. நம்ம கூட்டு பிரார்த்தனை குரூப்பில் தினமுமே காலையில் 4:30 மணியிலிருந்து கிட்டத்தட்ட 5:30 மணி வரையிலும் 1 மணி நேரம் தினமுமே அபிராமி அந்தாதி படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அந்த WhatsApp link ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இருக்குன்னு, அதில் லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்து தினமுமே நீங்களும் படிங்க. யாரெல்லாம் படிக்கலான்னு கேட்குறீங்களா? யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும், இப்படின்னு யாரெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ, யாருக்கு தாங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் விருப்பம் இல்லை? எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், திருப்தியாக இருக்கணும் தானே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. எனக்கு வாழ்க்கையில் வந்து பொருளாதாரம் இருந்தால் சந்தோஷம், எனக்கு பணம் கிடைச்சா சந்தோஷம், எனக்கு வேலை கிடைச்சா சந்தோஷம், எனக்கு பிஸ்னஸ் நல்லா இருந்தால் சந்தோஷம், எனக்கு என் ஃபேமிலி கூட நல்லா இருந்தால் சந்தோஷம், ஒரு இணக்கமாக இருந்தால் சந்தோஷம், அன்பாக இருந்தால் சந்தோஷம், நான் வந்து இறைநிலை கூட அடையிறதுக்கான முக்தி நிலை போனால் தான் எனக்கு சந்தோஷம். இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு விதமான விஷயம் வச்சுட்டு தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். இது உங்களுக்கு எது தேவையோ அவ்வளவும் நடக்கும். உடல் ஆரோக்கியமாக கிடைக்கும், பொருளாதாரமாக கிடைக்கும், மன நிம்மதியாக கிடைக்கும், எல்லாமே கிடைக்கக்கூடியதான். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் அபிராமி அந்தாதி படிக்கிறதுனால இவ்வளோ பலன்கள் இருக்குது. இதையும் தாண்டி பலன்கள் நம்ம டீமில் இருக்கவங்க நிறைய பேர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல ப்ராப்ளங்கள் அவங்களுக்கு வாழ்க்கையில் சால்வ் ஆகிருக்குது. சரிங்களா? அதனால இதை படிங்க. அதே மாதிரி ஈவினிங் தினமுமே பிரதோஷ நேரம்னு ஒன்று இருக்குங்க. சாயங்காலம் 4:30 மணிலேருந்து கிட்டத்தட்ட 6 மணி வரையிலும் பிரதோஷ நேரம்னு இருக்குது. தின பிரதோஷம்னு சொல்லுவாங்க அது பேர். திரியோதசி அன்னைக்கு வரும்போது பிரதோஷம் வருது பாருங்கள், அதை நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அது வளர்ப்பிறை திரியோதசி, தேய்பிறை திரியோதசி எதுவாக இருந்தாலும் நம்ம பிரதோஷம்னு செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் தினமுமே பிரதோஷ நேரம்னு இருக்குது. இந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம எந்த விஷயம் செய்கிறோமோ அந்த விஷயம் அபரிவிதமாக நமக்கு கிடைக்கும். இந்த பிரதோஷ நேரம்ங்கிறது வந்து எப்படிப்பட்டதுன்னா, சூரியன் வந்து கிட்டத்தட்ட மறையக்கூடிய நேரம். அதாவது பூமியை வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, பூமி சுற்றும் போது சூரியன் வந்து அந்த பக்கம் போகிறாங்க, நம்ம பூமி இந்த பக்கம் திரும்புகிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு வித சக்தி, ஒரு வித வைப்ரேஷன், ஒரு வித ஃப்ரீக்குவன்சி கிரியேட் ஆகும். அந்த நேரத்தில் எந்த விஷயங்கள் செஞ்சாலும் அதுவும் சூப்பராக நடக்கும். அதனால தான் திரியோதசி அன்னைக்கு நம்ம வந்து கோயிலுக்கு போய் பிரதோஷ நேரத்தில் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடும்போது நிறைய விஷயம் நமக்கு நல்லது நடக்குது. சரிங்களா? இப்போ தின பிரதோஷம் இருக்குது பார்த்தீங்களா, தினமுமே நம்ம என்ன பண்ணுறோம், கந்தகுரு கவசம் ஆர் கந்த சஷ்டி கவசம். இப்போதைக்கு கந்தகுரு கவசம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம டீமில் எல்லாருமே. அப்போ இதே லிங்க்கில் தாங்க, கூட்டு பிரச்சனையில் தான். அப்போ நம்ம அந்த நேரத்தில் நமக்கு காலையில் டைம் கிடச்சா காலையில் படிக்கலாம், ஈவினிங் டைம் கிடச்சா ஈவினிங் படிக்கலாம். எனக்கு ரெண்டு நேரமுமே எனக்கு டைம் இருக்குங்க, நான் படிக்கலாமா? தாராளமாக படிக்கலாம். அப்போ கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது அதோட நிலை வேறு. அப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா நிறைய பேருக்கு ஆசை இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் முன்னேறணுங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, இந்த குழுவில் ஜாயின் பண்ணுங்க, இதெல்லாம் நீங்கள் படிங்க, காலையில் கூட்டு பிரார்த்தனை குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க, இதெல்லாம் படிங்க. ஒன்று அபிராமி படிங்க, கந்தகுரு கவசம் படிங்க, கந்த சஷ்டி கவசம், குரூப்பாக குழுவாக ஒன்றாக சேர்ந்து செய்யும்போது அதோட ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன், அதோட அதிர்வலைகளை வேறு. அப்படி சேர்ந்து செய்யுங்க. செய்யும்போது வாழ்க்கையில் என்ன பண்ணால் முன்னேற்றமாகும் தெரியல, உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணால் முன்னேற்றமாகும் தெரிய வரும். அதை நீங்கள் செய்வீங்க, வாழ்க்கையில் முன்னேறிடலாம். மன நிம்மதிக்கு எதுவாக இருந்தாலும் சரி, பொருளாதார நிம்மதிக்கு எதுவாக இருந்தாலும் சரிங்க, எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே முன்னேறிக்கலாம். வாழ்க வளமுடன்.